அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி பத்திரிகையில் ஒரு செய்தி. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தில் டெல்லியில் இருந்து மூக்கை நுழைத்திருக்கிறார் அமைச்சர் Nirmala Sitharaman. ஒரு தொகுதியை கூட பெற்றுத்தர முடியாத தமிழ்நாடு பாஜகவிற்கு அமைச்சரவையில் அமைச்சராக உட்கார்வதற்கு கூச்சம் இல்லையா என்று முரசொலி கேள்வி கேட்டுள்ளது. இதே கூச்ச கேள்வியை முரசொலி கேட்கும் முன் முரசொலி ஸ்தாபகர் மாறனின் வரலாற்றை சற்று திரும்பி பார்ப்போம். மத்தியில் Vajpayee தலைமையிலான பாஜக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை ஆட்சி செய்தது. அதில் திமுகவை சேர்ந்த Murasoli Maran, அதாவது கருணாநிதியின் அக்காள் மகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி இரண்டு வரையிலான காலகட்டத்தில் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் அக்டோபர் மாதத்தில் அவர் இதயம் மற்றும் கிட்னி பிரச்சனையால் அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வந்தார். அதற்கு பின் நோய் முற்றியதன் காரணமாக பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இரண்டில் பாஜக பிரதமர் Vajpayee அவர்களது மனிதாபிமான நடவடிக்கையின் பேரில் அரசு செலவில் மேல் சிகிச்சைக்காக அமெரிக்கா டெக்சாஸில் உள்ள ஹூஸ்டன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அவருக்கு நோய் மேலும் முற்றியதன் காரணமாக கோமா நிலைக்கு சென்று விட்டார். அவர் உடல்நிலை மோசமான காரணத்தால் அவரால் வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சராக பணியாற்ற முடியவில்லை. இருப்பினும் பாஜக பிரதமர் மேதகு Vajpayee அவர்கள் Murasoli மாறனை லாகா இல்லாத அமைச்சராக அறிவித்து அவரை அமெரிக்காவிற்கு அழைத்துச் சென்றது மற்றும் அவரது அனைத்து மருத்துவ செலவுகளையும் அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று பெரும் மனிதாபிமானத்தோடு அறிவித்தார். அப்பல்லோவில் மற்றும் அமெரிக்காவில் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டும் Murasoli Maran சிகிச்சை பலன் இன்றி கோமாவிலேயே இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி மூன்று அன்று மரணமடைந்தார். Murasoli Maran நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையில் மத்திய மந்திரியாக பணியாற்றாவிட்டாலும் அவர் லாகா இல்லாத மந்திரியாக அறிவிக்கப்பட்ட காரணத்தால் மந்திரிக்குரிய சம்பளத்தையும் பெற்று வந்துள்ளார். ஆக Murasoli Maran மந்திரியாக பணியாற்றாவிட்டாலும் அவர் மந்திரிக்குரிய சம்பளம், அப்பல்லோ மற்றும் அமெரிக்கா போக்குவரத்து மருத்துவ செலவுகள் போன்ற அனைத்து அரசு சலுகைகளையும் இலவசமாக அனுபவித்துள்ளார். சரி, இப்போது மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman கதைக்கு வருவோம். முரசொலி தனது செய்தியில் ஒரு தொகுதியை கூட பெற்றுத்தர முடியாத பாஜகவுக்கு Nirmala Sitharaman அமைச்சரவையில் உட்கார்வதற்கு கூச்சமே இல்லையா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. திருமதி Nirmala Sitharaman அம்மையார் வெளியுறவுத்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ற பொறுப்பான பதவிகளை வகித்துவிட்டு தற்போது நிதி அமைச்சராக இரண்டாம் தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றி வருகிறார். இப்போது சொல்லுங்கள் பார்ப்போம், மந்திரி பணி பார்த்து சம்பளம் பெற்று வருபவருக்கு கூச்சம் இல்லையா?
எந்த பணியையும் ஆற்றாமல் இலாகா இல்லாத மந்திரியாக ஓராண்டுக்கும் மேலாக சம்பளமும் மருத்துவ செலவுகள் மற்றும் அமெரிக்க போக்குவரத்து செலவுகள் அனைத்தையும் முரசொலி குடும்பத்தாருக்கு வசதி வாய்ப்புகள் ஏராளமாக இருந்தும் கையில் இருந்து எதையுமே செலவழிக்காமல் பதவி சுகத்தையும் அரசு செலவில் அனைத்து சலுகைகளையும் அனுபவித்த முரசொலி பத்திரிகையின் ஸ்தாபகர் Murasoli Maran இன் குடும்பத்தாருக்கு கூச்சம் இல்லையா? இந்த கேள்வியை முரசொலி பத்திரிகை திமுக தலைவரிடமோ அல்லது கலாநிதி மாறனிடமோ அல்லது தயாநிதி மாறனிடமோ கேட்பதற்கு தைரியம் உண்டா? கூச்சமா இவர்களுக்கா? நவர். நன்றி.